வணக்கம் Vellakoil மக்களே. இன்னைக்கு வீடியோ பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். எதுலையுமே கலப்படம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதா இப்போ நம்ம ஒவ்வொருத்தங்களுடைய நிலைமையுமே போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஏன்னா அவ்வளோ கலப்படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு எல்லாத்துலேயுமே. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்களில் வந்து கலப்படமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி தேடி தேடி எப்படி தேடி தேடி நம்ம வந்து உணவுப் பொருட்களை வந்து வாங்கிட்டு இருக்கோம். அதுக்காக எவ்வளோ தூரம்னாலும் போகிறோம், இல்லை ஃபோனில் ஆர்டர் பண்ணி கொரியர் மூலியமாக வாங்குறோம் இல்லைங்களா? ஸோ அப்படி நம்ம ஊரில் நமக்கு மிக அருகில் நம்ம Vellakoilல மசாலா பொருட்கள், ஸ்வீட்ஸு, காரம் இப்படி ஏகப்பட்ட ஐட்டங்கள் நீங்கள் சொன்ன ஒரு கூடிய விரைவிலே தயாரித்து ஃப்ரெஷ்ஷாக, அதாவது ஏற்கனவே அவங்க தயாரித்து வைக்கலிங்க, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உடனே தயாரித்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி சுகாதாரமான முறையில் ரெடி பண்ணி தராங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் வேணாலும் கேட்டுக்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை ஆர்டர் பண்ணிங்கன்னா ஸ்வீட்டோ காரமோ மசாலா பொருட்கள், அதாவது நம்ம அன்றாட தேவைக்காக யூஸ் பண்ணுற மசாலா பொருட்கள் எப்படி சொல்கிறதுங்க, கரம் மசாலா, குழம்பு சாம்பார் பொடி, chilli powder, chilli powder means வர மிளகாய் தூள், ஸோ இந்த மாதிரி பிரியாணி மசாலா, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டங்கள் மசாலாவில் என்னென்ன இருக்கோ அத்தனை மசாலாக்களும் முக்கியமாக சுகாதாரமான முறையில் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம ஸ்வீட்ஸ் பார்த்திங்கன்னா லட்டுலேருந்து அதிரசம், இந்த மாதிரி மைசூர்பா எல்லாமே எல்லா ஐட்டங்களும் சுகாதாரமான முறையில், அதாவது வீட்டு முறை இல்லைங்க, வீட்லேயே செஞ்சு தராங்க. அதுதான் மெயினு. ஸோ யாருக்கு தேவைப்படுதோ இந்த மாதிரி எனக்கு சுத்தமான சுகாதாரமான முறையில் நம்ம ஊருக்கு அருகில் வேணும், நான் விசிட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோ அல்லது ஃபோன் மூலிமா ஆர்டர் கொடுத்தீங்கனாலுமே அவங்க கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருப்பாங்களாட்டிருக்கு. ஸோ பாருங்கள், பார்த்துட்டு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்கெல்லாம் விசிட் பண்ணி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோன் மூலிமா ஆர்டர் பண்ணி கொரியர்லேயே வாங்கிக்கலாம். முக்கியமாக ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம், நமக்காக ரெடி பண்ணி தராங்க. சொன்ன ஒரு கூடிய விரைவில் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் மெயின். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இது வந்து எப்படி சொல்லுவாங்க, நாட்டு செக்கில் ஆட்டின எண்ணெய், இந்த மாதிரி நாட்டு பொருட்களை வச்சு செஞ்சது, சுத்தமான இதில் செஞ்சது, வீட்டு முறைப்படி செஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வீட்டு முறைப்படி செய்யணும்னு சொல்ல வீட்லேயே செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்மளுக்கு மெயின். பாருங்கள், யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களாம் வாங்குங்க. கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் வேணுனாலும் என்ன டவுட் இருந்தாலும் கேட்டுக்குங்க. ஆர்டர் பண்ணாலும் அதுலேயே ஆர்டர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகலைனாலும் யாராச்சும் ஒருத்தங்க இந்த மாதிரி கலப்படம் இல்லாத சுத்தமான சுகாதாரமான பொருட்கள், உணவுப் பொருட்கள் வேணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ மறக்காமல் வீடியோ ஒரு ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.